ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube channel இருக்கிறேன். இதான் நம்ம சேனல். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏற்கனவே ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களுக்கு ரொம்ப thanks. கீழே உள்ள வீடியோஸ் பாருங்கள். நம்ம எதுக்கு அப்லோட் பண்ண வீடியோஸ் பார்த்துங்க, கற்றுங்க. நீங்கள் தெரிஞ்சது மட்டும் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தெரியப்படுத்துங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு secret video recorder தான். Secret video. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு secret video recorder நம்ம android ஃபோனுக்குள்ள தான். android ஃபோனுக்கு ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ளே ஸ்டோரில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான secret video recorder கிடச்சிருக்கும் கிடைக்கும். சில இது பேயாக இருக்கும், சில இது ஃப்ரீயாக இருக்கும், சில இது ஒரு நூறு எம்பிக்கு மேலே ஐம்பது எம்பிக்கு மேலே ரெக்கார்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இப்போ சொல்ல போகிறது வந்து அதிகப்படியான ஆப்ஷன், நல்ல நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. எப்படின்னா வந்து நீங்கள் எந்த டேட்டுக்கு எந்த டயத்துக்கு எத்தனை நிமிஷம் ஒரு video ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்ம அப்போதைக்கு அப்போதைக்கு கூட எடுத்து நம்ம வந்து அந்த video ரெக்கார்டை வந்து ஆன் பண்ணி டச் பண்ணி ஆன் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணணும் அப்படி இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே செட் பண்ணிக்கலாம். அந்த டேட்டு டைம் இத்தனை நிமிஷத்துக்கு ரெக்கார்ட் ஆகணும் அப்படின்னு செட் பண்ணிவிட்டு நம்ம பேக் பாக்கெட்டில் நம்ம ஃபோனை வச்சுருந்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆயிரும். நமக்கே தெரியாது, யார் அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் நம்ம வைக்க வேண்டிய பொசிஷன் மட்டும் கரெக்டாக வச்சுக்க வச்சுருக்கணும் நம்ம பாக்கெட்லேயோ இல்லை வேறு எங்கேயோ. அப்போ ஈஸியாக நம்ம சீக்கிரட்டாக நம்ம மொபைலில் வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணலாம். சரி வாங்க, அந்த அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாகவே கிடைக்கும். நம்ம video கீழே அந்த லிங்க்கும் தருவோம். இந்த பாருங்கள் இருக்கு பார்த்தியா, இதான் அது ப்ளூ கலரில் ஒரு கண் அப்படி இது பண்ண மறைச்சப்பாரு அந்த இதான். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெண்டுமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் பண்ணுற video ஒரே அப்ளிகேஷன் தான், ஆனால் ரெண்டாக காட்டும். எதுக்கு அப்படின்னா அந்த ப்ளூ கலர் இருக்கிறது வந்து செட்டிங்ஸ் நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். டைரெக்டாக செட் பண்ணாமல் டச் பண்ணோம்னா நம்ம டேரெக்டாக அது ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து ஸ்க்ரீன் லாக்காக இருந்தால் கூட அது ரெக்கார்டு ஆகிட்டு இருக்கும். சரி வாங்க, அந்த செட்டிங்ஸ் அப்போ என்னென்னு பார்ப்போம். நான் இப்போ அந்த ப்ளூ கலராக இருக்குல்ல அதை டச் பண்ணேன். டச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி இதுதான் இப்படி தான் வரும். நம்ம உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக கீழே உள்ள அந்த video ஐக்கானை டச் பண்ணிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அலாரம் செட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்க இருக்குது ரைட் சைடில் மேலே. இதை நீங்கள் போய் எந்த டேட்டுக்கு உங்களுக்கு தேவையோ டேட்டை கிளிக் பண்ணி அதை சூஸ் பண்ணி ஓகே கொடுத்துடணும். அதே மாதிரி டைமும் எத்தனை நிமிஷத்துக்கு நமக்கு தேவையோ அதையும் நம்ம நம்ம கரெக்டாக டயத்தை செட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாருங்கள் டியூரேஷன் எத்தனை நிமிஷம் தேவைப்படுது உங்களுக்கு, ஃப்ரண்ட் கேமரா வேணுமா பேக் வேணுமா கேமரா வேணுமா எல்லாத்தையும் நம்ம செட் பண்ணி ஓகே பண்ணிடலாம். சரி, பேக்கில் வரேன்.
சரி, அது முடிஞ்சு. இப்போ அடுத்து நம்ம செட்டிங்ஸ் பார்ப்போம். செட்டிங்ஸு லெஃப்ட் சைடில் மேலே கார்னரில் அந்த மூணு கோடில் டச் பண்ணதோட அப்படி வரும். இப்போ நீங்கள் கேலரியை டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வீடியோஸை அதே காட்டும். நம்ம எடுத்து வச்ச வீடியோஸை நம்ம ட்ரிம் பண்ணலாம். இப்போ நீங்கள் வீடியோ ட்ரிம்மர் நம்ம எடுத்து வச்ச எடுத்து வச்ச வீடியோஸையும் ட்ரிம் பண்ணலாம். நம்மளுடைய இருக்கிற கேலரியில் இருக்கிற சாதா video video வேறு வேறு வீடியோ இல்லை வீடியோ சாங்ஸு அதையும் வேணாலும் இதை வந்து ஒரு ட்ரிம்மராகவும் யூஸ் பண்ணலாம். சரி, அடுத்து கீழே பாருங்கள் செட்டிங்ஸ். செட்டிங்ஸை நீங்கள் டச் பண்ணுங்கள். செட்டிங்ஸில் ஒரு அதிகமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெக்கார்டிங் கம்ப்ளீட்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். ரெக்கார்டிங் கம்ப்ளீட் ஆனால் நமக்கு அலாரம் அடிக்கிறதுக்கு ஒரு அதை ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா ரெக்கார்ட் கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆயிடுச்சா ஒரு ஒரு அலாரம் சவுண்ட் வரும். அது நம்ம தேவைன்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் வைப்ரேட் இருக்குது, அதை நம்ம தேவைப்பண்ணால் ஆன் பண்ணலாம், இல்லை ஆஃப் பண்ணலாம். அதே மாதிரி ரெக்கார்டு வந்து ஆஃப் ஆகிட்டா வந்து வைப்ரேட் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கேம் ஸ்க்ரீன் ஆஃப் ஆனால் அதுக்கு ஒரு சவுண்டு, உங்களுடைய video வந்து எதில் போய் ரெக்கார்ட் ஆகணும், இன்டர்னல் ஸ்டோரேஜா இல்லை எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜா அந்த மாதிரி. அப்புறம் camera back front flash light தேவைப்படுமா தேவைப்படாதா, auto focus mode, preview mode இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆப்ஷன் இருக்குது. video செட்டிங்ஸ் கீழே பாருங்கள். ஃபைல் நேம் வந்து நீங்கள் போட்டாலும் போ ஏதாவது போடுறான்னு போட்டுச்சிங்கன்னா அது எந்த ஃபார்மேட்டில் ஆகணும் உங்களுக்கு, டேட்டு மந்த்து இயர் அந்த மாதிரி வேணுமா நீங்கள் டச் பண்ணால் காட்டும், ரொம்ப எதுக்கு காட்டும். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். டேட்டு மந்த்து இயர் தான் நம்ம ஆன் யூஸ் பண்ணுவோம், அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து எங்கே போய் ஸ்டோர் ஆகணும், லொக்கேஷன், இது வந்து லொக்கேஷன் அது தேவைப்படால் உங்களுக்கு ஆன் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். அது பாருங்கள் வைப்ரேட்டு, வீடியோ குவாலிட்டி, உங்களுக்கு ஹை குவாலிட்டி வேணுமா, வீடியோட இது, ஆடியோ சோர்ஸு, சவுண்டு எதுவும் தேவையா தேவையில்லையா, அந்த மாதிரி நம்ம சவுண்டு தேவைன்னா சவுண்டு ஆன் பண்ணிக்கலாம், சவுண்டு இல்லைன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைட் மோடு வேணுமா, எத்தனை நிமிஷம், பத்து நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகணும்னா நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது எத்தனை நிமிஷம் இதை நீங்கள் இது ரெக்கார்டுக்கு ஓகே பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப ஆப்ஷன் இருக்குது பார்த்துங்க. செக் ஃப்ரீ ஸ்டோர் உங்களுடைய இதில் எவ்வளோ இருக்கோ மெமரி கார்டில் அதையும் நீங்கள் செக் பண்ணி பண்ணிக்கலாம். பேட்டரியோட இது அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஐக்கானை சேஞ்ச் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். அந்த video இருக்குல்ல இந்த இதை வந்து நம்ம ஹைட் பண்ணுறாலும் பண்ணலாம், சேஞ்ச் பண்ணுறாலும் பண்ணலாம். பாருங்கள் கீழே பாருங்கள் ஹைடு video கேலரி. கேலரியில் நம்ம இப்போ இதில் வந்து எடுத்த வீடியோஸ் வந்து கேலரியில் போய் ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். கேலரி ஓப்பன் பண்ணால் தான் அந்த video தெரியாது. அதே மாதிரி ஹைடு வீடியோ சிஸ்டம், இப்போ இந்த இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம ஆப் இதில் இல்லாத மாதிரி கூட நம்ம அப்ளிகே நம்ம ஃபோனில் இல்லாத மாதிரி கூட நம்ம ஹைட் பண்ணி வச்சுக்கலாம், யாரும் செக் பண்ண தெரியாது. பாஸ்வேர்டு போடுற பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். அவங்க டிஃபால்ட்டாக வந்து one two three four five six கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ரொம்ப அதிகமான அப்ளிகேஷன், இந்த அப்ளிகேஷனுடைய ரொம்ப அதிகப்படியான ஆப்ஷன்ஸ் இருக்குது. மற்ற அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ரொம்ப அதிகமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரி, இப்போ நம்ம ஒரு வீடியோவை நம்ம ரெக்கார்ட் பண்ணி பார்ப்போம். நான் இப்போ இந்த ரெட் கலரை டச் பண்ணுறேன். இப்போது ரெட் டச் பண்ணுறத விட ஆட்டோமேட்டிக்காக அது video ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய பேக்ரவுண்டு, நம்ம சாதா video ரெக்கார்ட் பண்ணோம்னா பேக்ரவுண்டில் ரெட் கலர் லைட் எரியும். இந்த இதில் வந்து அது மாதிரி எரியாது. சரி, இப்போ நம்ம ஒரு இதுக்கு தானே, இப்போ நான் அதை ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ணதோட நம்ம இந்த வீடியோஸ் எங்கே இருக்கும், நம்ம கரெக்டாக இங்கே டச் பண்ணி பார்த்தோம், மூணு பாரை டச் பண்ணி பார்த்தோம் கேலரி இருக்குதுல, இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கும். இந்த இடையில விளம்பரங்கள் இது வந்தால் தொழில் இது இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்த video பாருங்கள், இந்த இருக்குது. நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம்.
இப்போ டச் பண்ணதை விட ஆட்டோமேட்டிக்காக அது video ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய பேக்ரவுண்டு, நம்ம சாதா video ரெக்கார்ட் பண்ணோம்னா பேக்ரவுண்டில் ரெட் கலர் லைட் எரியும். இந்த இதில் வந்து அந்த மாதிரி எரியாது. சரி, இப்போ நம்ம ஒரு இதுக்கு தானே, இப்போ நான் அதை ஸ்டாப் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா, நம்மளுடைய நம்ம எடுத்தது வாய்ஸும் ரெக்கார்ட் ஆகும், நம்ம இதோடைய இதுவும் ரெக்கார்ட் ஆகும். ஆனால் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம்னு மற்றவங்களுக்கு தெரியாது. இது ஒரு நல்ல அப்ளிகேஷன் நண்பர்களே. இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு, இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN G P M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.